அதை வந்து கருத்தில் வச்சு மீட்டிங்கை வந்து டிஆர்பி போர்டில் வந்து டிஆர்பி போர்டில் மீட்டிங் நடத்தும்போது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நேற்றைய முன்தினம் நடந்திருக்கு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான டாக் போயிருக்கு. எப்படின்னா, நம்ம வந்து இந்த எக்ஸாம் இதை கண்டினியூஸாக நம்ம ஏற்கனவே சொன்ன தேதியில் நடத்திடலாமா, இல்லை நீதிமன்றம் சொல்கிறத பரிசீலனை பண்ணலாமா அப்படின்னு. ஏன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற த பிஜிடிஆர்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா, முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கிற எல்லோரும் பார்த்திங்கன்னா தேர்வை தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிறோடனே கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த எக்ஸாம் வர்றதுக்காக நிறைய பேர் வந்து கடந்த நாலு வருஷமாக பழைய சிலபஸை ஃபாலோ பண்ணி எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பழைய சிலபஸை நம்ம கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ்க்கு அடாப்ட் ஆக முடியாமல் புது சிலபஸ் இப்போ டக்குன்னு கொடுக்கும்போது அதில் புது சிலபஸாக இருக்குது. ஸோ இதுலேயும் சேஞ்சஸோடு இருந்ததுனால இதுக்கான கால அவகாசம் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் தேதியிலேருந்து அதோடைய மற்ற தேதிகள்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுலேயே பார்த்திங்கன்னா.